மகரம் ராசியில் மகரம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதிற்கு நிறைவும் மகிழ்ச்சியும் இனிமையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு நல்லபல சிறப்பு வாய்ந்த காரியங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வரும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்கள் போன்றவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் போன்றவற்றை உடைத்தெறிந்து வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நன்மைகளுக்குமான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய யோகங்கள் உண்டு. இந்த தருணங்களில் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்பது சாதகமாக அமையும். நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய நேர்முகத் தேர்வு எழுத்து தேர்வு போன்றவற்றில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வெற்றிகள் உண்டு. அதுமட்டுமில்லாமல் நிரந்தரமான வேலைவாய்ப்பு நிரந்தரமான வருமானங்கள் அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய தகுதிக்கு திறமைக்கு அங்கீகாரம் கிடைத்து நல்ல புதிய வேலை கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே அற்புதமான அருமையான புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு காரணமே இல்லாமல் தள்ளிப் போய்க் கொண்டிருந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல விதங்களான சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக மற்றவர்களை நம்பி மிகப்பெரிய அளவில் முதலீடுகளை செய்து ஏமாந்து பெருமளவிலான பணத்தை இழந்த சூழ்நிலைகளில் நிச்சயமாகவே மாற்றங்கள் ஏற்பட்டு நீங்கள் இழந்த பணத்தை மறுபடியும் மீட்டு பெறக்கூடிய அருமையான அற்புதமான தருணமாக இந்த வாரம் அமைகிறது. குடும்பத்தார்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். உற்றார் உறவினர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவருடைய ஆதரவு என்பது உங்களுக்கு சிறப்பாக அமைவதால் நீங்கள் நினைத்ததை ஆசைப்பட்டதை திட்டமிட்டதே திட்டமிட்டபடியே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் நல்ல ஆற்றல்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. கடன் ரீதியான தொந்தரவுகள் போன்றவற்றிலிருந்து உறுதியாகவே வெளிவர முடியும். உங்களுடைய உடல்நல மனநல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை அபரிவிதமாக காண முடியும். பல காரியங்களை திருப்திகரமாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. அரசாங்கத்தின் சலுகைகள் மற்றும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் போன்ற அனைத்தும் அபரிவிதமாக இந்த நேரத்தில் கைகூடி வரும். மனதில் நிம்மதி பெறக்கூடிய விதத்தில் பல பணிகளை சிறப்பாக கனகச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. இந்த காலகட்டத்தில் வியாபாரம் மற்றும் தொழில்துறைக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ஆகையால் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய அனுபவபூர்வமாக முதலீடுகளை செய்தால் அபரிவிதமாக வெற்றிகளை நிறைந்து பெற முடியும் என்று நீங்கள் ஆசைப்படக்கூடிய பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். உங்களுடைய லாபாதிபதியான செவ்வாய் லாபத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயால் விளையாட்டுத்துறை கணினிதுறை மருத்துவதுறை போக்குவரத்துதுறை விவசாயத்துறை போன்றவற்றில் பலவிதங்களான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் விருதுகளையும் பரிசுகளையும் பெற முடியும். நவக்கிரகங்களிலேயே மென்மையான கிரகமான உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய கிரகமான சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதரான சனிக்கு நண்பராக ராசிக்கு சாதகமானவராக இருக்கிறார்.
அதுமட்டுமில்லாமல் உங்களுக்கு தொழிலாதிபதியாகவும் இருக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று நீச்சம் நிவர்த்தி பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. பத்தாம் இடத்தில் சுக்கிரனோடு சூரியனும் நீச்சம் பெற்று இருக்கிறார். சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பலமாக பத்தாம் இடத்தில் பயணிப்பதும் சிறப்பு. இந்த முக்கூட்டு கிரகங்களான சூரியன் சுக்கிரன் புதன் பத்தாம் இடமான தொழில்ஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். எனவே தொழில் ரீதியாக உங்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். விவசாயத்துறையில் விளைச்சல்களும் பணவரவுகளும் அபரிவிதமாக கிடைக்கும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சிறப்பாக செயல்பட முடியும். இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றிகள் கிடைக்கும். சூரியன் சுக்கிரன் புதன் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் நல்லபல சுபநிகழ்வுகள் அருமையாக கைகூடும். கலைத்துறை ரீதியான பணிகளில் வருமானங்களுக்கு குறைவு இல்லாத விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். கலைத்துறை ரீதியான சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற வலிமை வாய்ந்த கிரகமான சனிக்கு நண்பராக இருந்து கொண்டிருக்கின்ற நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெறுவது அற்புதமான அமைப்பாக அமைந்துள்ளது. இன்னும் சொல்லப்போனால் அவர் ஆட்சிபலம் பெற்று பயணிப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். மகரம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு பிரபல உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மங்களக்காரரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணிப்பது அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். கலைத்துறையிலும் அரசியல் துறையிலும் அபரிவிதமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை முக்கூட்டு கிரகங்கள் அள்ளிக் கொடுக்கின்றன. அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கிறது. நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் உள்ளிட்ட பல சிரமங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு லாபாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று லாபத்தில் பயணிப்பதால் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாகவே அள்ளிக் கொடுக்கிறது. நிச்சயமாகவே கடந்த காலங்களில் பிறரை நம்பி ஏமாந்து இழந்த பணம் தனம் போன்றவற்றை இந்த தருணத்தில் மீட்டெடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை உங்களுடைய ராசிக்கு நாயகராக இருக்கக்கூடிய சனி உருவாக்கிக் கொடுக்கிறார். மற்றவர்களை நம்பி அபரிவிதமான முதலீடுகளை செய்து பணத்தை இழந்து மனரீதியாக பல்வேறு விதங்களான கஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நீங்கள் இழந்த அனைத்தையும் மீட்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய இல்லம் தேடி கட்டுக்கட்டாக பணம் வரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த தருணத்தில் கண்டிப்பாகவே உங்களுக்கு மிகச் சிறப்பாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு நாதராக இருக்கக்கூடிய சனி இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வக்ரநிலையிலிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு தைரியம் துணிச்சல் தன்னம்பிக்கை அபரிவிதமாக அதிகரிக்கும். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அற்புதமான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் மாறுதல்களும் கண்டிப்பாக உண்டு. மற்றவர்களை மூன்றாவது நபர்களை நம்பி உங்களுடைய கௌரவத்தையும் பெயரையும் புகழையும் இழந்த சூழ்நிலைகளில் அவற்றை மீண்டும் பெறக்கூடிய விதத்தில் நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் சங்கடங்கள் இக்கட்டுகள் நெருக்கடிகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. நீண்ட காலங்களாக இழுபறியாக நீண்டு கொண்டிருக்கின்ற உத்தியோகம் சார்ந்த சிரமங்களுக்கும் சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் அற்புதமான அருமையான நல்ல தீர்வுகள் கிடைக்கும். சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் உங்களுடைய ராசிநாதரான சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் என அனைத்தையும் உடைத்தெறிந்து பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. நீங்கள் மனதில் நினைத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான அதீதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா சனிக்கு உங்களுடைய ராசிநாதருக்கு நண்பராக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக விலகும். இந்த வாரத்தில் உங்களுக்கு அற்புதமான அனுகூலமான நல்லபல மாறுதல்களும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதீதமாக கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடியோகங்கள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வை பலமாக உங்களுடைய ஜென்மத்திற்கு கிடைப்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்கும் கிடைப்பது சிறப்பு. எனவே பல்வேறு வகையில் முன்னேற்றங்களும் நன்மைகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய கற்பனைகள் கனவுகள் ஆசைகள் அபிலாசைகள் போன்ற எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் இந்த தருணத்தில் பூர்த்தியாகும். உங்களை அசிங்கப்படுத்திய அவமானப்படுத்தியவர்கள் முன் தலைநிமிர்ந்து கம்பீரமாக வாழக்கூடிய அருமையான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ராசிக்கு பிரபல நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு இந்த வாரத்தில் ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்குள் உச்சபலம் பெற்று பயணிப்பது சிறப்பு.
உங்களுக்கு கோச்சாரத்தில் ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் குரு சஞ்சரிக்கும்போது அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் குரு உச்சம் பெறுவது அதிர்ஷ்டகரமான அமைப்பு. எனவே கல்யாணம் காதுகுத்து புதுக்கடை திறப்பு விழா வளைகாப்பு என தொடர்ச்சியாக பலவிதங்களான சுபநிகழ்வுகள் இனிதாக நிறைய அமையும். குருவால் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் உண்டு. செலவுகளை காட்டிலும் வருமானங்கள் அதிகமாக அமையும். நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் பல பணிகளை வெற்றிகரமாகவும் திருப்திகரமாகவும் செய்து முடிக்க முடியும். உங்களுடைய மனதில் நிம்மதி மகிழ்ச்சி சந்தோஷம் பிறக்கும். நல்ல வரன் கிடைப்பது மட்டுமில்லாமல் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. வாழ்க்கை துணையால் பல்வேறு பணிகளை வெற்றிகரமாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். பிறரை நம்பி ஏமாந்து பணத்தை பெருமளவிலிழந்த சூழ்நிலைகளில் நல்லபல மாற்றங்கள் ஏற்பட்டு நீங்கள் இழந்த பணத்தை மறுபடியும் மீட்டெடுக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய சந்தர்ப்பங்களை உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்டதெய்வங்களின் அனுக்கிரகத்தால் நிறைய உண்டு என்பதை கிரகங்கள் உறுதி செய்கின்றன. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பலவிதங்களான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் போன்ற எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து அவ்வாறான சிரமங்களையும் சிக்கல்களையும் உங்களுக்கு நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கின்றன. மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தின் திடீர் யோகத்தின் குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக அபரிவிதமான பணவரவுகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்திலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல மாறுதல்களும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. சந்திரனை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக ஜென்மராசி தனஸ்தானம் தைரியஸ்தானம் போன்ற இடங்களில் வளர்பிறை சந்திரனாக பலமாக பயணித்து அற்புதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார். மந்தமான சூழ்நிலைகள் மறைந்து வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய இல்லம் தேடி வரக்கூடிய கட்டுக்கட்டான பணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அற்புதமான அருமையான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகள் இந்த வாரத்தில் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பரிகாரம் வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பஞ்சு போல் பறந்து ஓடும்.